என்னது, சரக்கு பாட்டில்ல உண்டியலா? ஆமாங்க, இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன் பாக்குறதுக்கு நாங்க இன்னைக்கு போன இடம் தான் ஸ்ரீ முத்து மஹால்ல வந்து உட்டன் எக்ஸ்போஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் இன்னைக்கு அங்கிளும் ஒரு விசிட்டை போட்டிருந்தோங்க. அங்க பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு உட்லயே செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ், வால் டெக்கர்ஸ்னு, கிச்சனுக்கு தேவையான ஐட்டம்ஸ், கிளாக்குன்னு, அதுவும் இல்லாம மசாஜர் ஐட்டம்ஸ், அது போக கிச்சனுக்கு தேவையான உப்பு ஜாடி, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, உமன்ஸ்க்கு தேவையான டாப்ஸ், சாரி கலெக்ஷன்ஸ், அதுலயுமே செம்ம யூனிக்கான கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். அது இல்லைங்க, வேற ஆன்டிக் கலெக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொலுசுன்னு, பேங்கிள்ஸ்னு, அதை விட இன்னும் ஹைலைட் என்னன்னா கிட்ஸுக்கு தேவையான உட்டன்லயே செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் யூனிக் யூனிக்கா வச்சிருக்காங்கங்க. பர்ஃப்யூம்ஸ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிட்ஸுக்கு தேவையான ஐட்டம்ஸ், அது போக இன்னும் இருக்குங்க கலெக்ஷன்ஸ், உட்ஸ், அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு மேட்டுன்னு, காருக்கு வைக்கிற பில்லோஸ்ல இருந்து, அதை விட இன்னும் ஹைலைட் என்ன தெரியுங்களாங்க, டிஷர்ட்ஸ், மென்ஸ் யூஸ் பண்ற டிஷர்ட்ஸ், ஷார்ட்ஸ், பேண்ட்டுன்னு ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ்ல இருக்குதுங்க. அதுவும் பாத்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் 17ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த எக்ஸ்போ இருக்குங்க. ஸோ மறக்காம ஒரு விசிட்டை போட்டு செக் பண்ணி பாத்துக்கோங்க.